காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் சொல்லக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் மல்டிபிள் வெஜிடபிளை பயன்படுத்தி எப்படி நம்ம பலன் பெறலாம். ஸோ இப்போ பாருங்கள், சாதாரண துவரம் பருப்பில் தான் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு. ஸோ நம்ம பவுனம்மா அவங்களுடைய பிரம்ம முகூர்த்த குருவித்தையை முடிச்சுட்டு எடுத்துக்கிறாங்க. தெளிவாக பார்த்துக்குங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் குருவித்தையை முடிச்சுக்கிட்டு துவரம் பருப்பில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், வெந்தயமும் சின்ன வெங்காயமும் மரச்செக்கு நல்லெண்ணெயும் சேர்ந்துருக்குது. குளிர்காலம் கசப்பு சுவை, துவர்ப்பு சுவை, உவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கணும். வயதானவர்களுடைய ஆரோக்கியத்தை நூறு சதவீதம் உறுதிப்படுத்துறதுக்காக. கூடுதலாக என்னென்னா சாம்பார் பொடியோ வரமிளகாய் தூளோ மஞ்சள் தூளோ எதுவும் கடை சரக்கு கிடையாது, எல்லாமே நம்ம தயாரிப்பு. மஞ்சள் பொடி விரலி மஞ்சள் வாங்கி அரைச்சிருக்கிறோம். வரமிளகாய் நாட்டு வரமிளகாய் தூள் வாங்கி அரைச்சிருக்கிறோம். சாம்பார் பொடி வழக்கம் போல் பவுன் அம்மாவே வீட்டில் செய்திருக்காங்க. அது உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்களே செய்துக்கணும். இங்கே நாங்கள் இதை முக்கியத்துவத்தை சொல்கிறதுடைய நோக்கம் என்னென்னா, நாங்கள் பொருள் விற்க வரல, நீங்களும் இதே மாதிரி தற்சார்பு சுயசார்பில் வீட்டில் செய்துக்கணும். ஓகேங்களா? ஸோ எங்களுடைய ஆரோக்கியம் எப்படி உறுதிப்படுத்தப்படுகிறது? அது மட்டும் இல்லாமல் இதோ புளியோதரை, இழந்த சக்தி ஈடுகட்டும் இட்லி மாவு, பழைய சோறு அப்படின்னு அத்தனையும் ரெடியாக இருக்குது. காலையில் அற்புதமாக புளி தண்ணீர் ஒன்று குடித்தாச்சு. புளியோதரைக்கானது இங்கே இருக்குது. காலையில் காட்டுறேன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், ஊறி இப்போது பளபளன்னு இருக்கும். நேற்று இரவு பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் சொத சொதன்னு இருந்தது. மிச்சமான சாதத்தை பழைய சோறாகவும் புளியோதரையாகவும் மாற்றிருக்கோம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, இதோ இங்கே பாருங்கள், இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவுலையும் நம்ம நுண்ணுயிரியை வளர்த்துட்ருக்குறோம். ஸோ இதுலேயும் நுண்ணுயிரி இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. மார்னிங் எது எதெல்லாம் போகலான்னு பாருங்கள். ஓகேங்களா? இழந்த சக்தி ஈடுகட்டும் இட்லி மாவில் நுண்ணுயிரிகளை வளர்த்தெடுத்து the best புரோட்டீனா இதுலேயும் உளுந்து வெந்தயம் இருக்குது. இதுலேயும் நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகள், மைக்ரோ ஆர்கானிசம், ப்ரோபயாட்டிக் இருக்குது, இதுலேயும் இருக்குது. அது இல்லாமல் மூணு காய்கறி கூட போக போகுது. அப்போ ஆரோக்கியம் எப்படி தெறிக்க விடுன்னு பார்த்துக்குங்க. ஸோ சிம்பிளாக நம்மளுக்கான ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.